ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு பிக்சரில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, வராகி அன்னையோட அலங்காரம். ஆஷாட நவராத்திரியில் ஒரு ஒரு வகையான அலங்காரம் வந்துட்டு வராகி அன்னைக்கு பண்ணுவாங்க இல்லையா, அந்த வகையில் இது வந்து காய்கறிகளை வச்சு வராகி அன்னைக்கு ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே போல் இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்மளோட சிஸ்டர் வராகி அன்னைக்கு வீட்டில் தீபம் வச்சு வழிபாடு பண்ணும்போது அந்த தீபத்துக்குள்ளே வராகி அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. வழக்கம் போல் மிராக்கல் டைமில் அவங்க சிஸ்டர் எனக்கு இந்த மாதிரி அம்மாவோட முகம் வந்து எங்கள் வீட்லேயும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தாங்க. அந்த இமேஜ் நீங்கள் இப்போ பார்த்துருங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த இமேஜ் நான் சொன்னது. இது வந்து நார்மலாக சாதாரணமாக இருக்கிற ஒரு இமேஜ். இது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியாது, தெரியும், பட் அவ்வளோ கிளியராக அம்மாவோட கண்ணெல்லாம் திறந்திருக்க மாதிரி தெரியுமான்னு கேட்டால் அந்தளவுக்கு தெரியாது. நான் இதே இமேஜை வந்து உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே ரெண்டு கண்ணெல்லாம் நல்லா விரிச்சிருக்கிறது, அம்மாவோட அந்த முகம் அந்த வாய் எல்லாமே அப்படியே தெரிஞ்சிருக்கு. அந்த வராக ரூபத்தை அப்படியே காமிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இமேஜில் வராகியனோட முகம் உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், ஆஷாட அஷ்டமி. சரிங்களா? அஷ்டமி வந்து நேற்றே தொடங்கிருச்சு. நேற்று மதியம் ஒரு த்ரீ தேர்ட்டி அதுலேருந்தே வந்து தொடங்கிருச்சு. தொடங்கி இன்றைக்கி ஃபோர் தேர்ட்டி வரை உங்களுக்கு அஷ்டமி வந்திருக்கு. நார்மலாக அஷ்டமி வழிபாடு வந்து செய்கிறதுல அவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மெயினாக அஷ்டமிங்கிறது ஒன்று வராகி அன்னைக்கு உகந்த நாள், இன்னொன்று கால பைரவருக்கும் இந்த அஷ்டமி வந்து ரொம்ப பவர்ஃபுல். நம்மளோட சிஸ்டர் ஒருத்தரை பற்றி இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணுங்க. இந்த அஷ்டமின்னு சொல்லும் போது தான் எனக்கு அது ஞாபகம் வருது. அந்த சிஸ்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் படாத கஷ்டம் இல்லை. சொல்லப்போனால் குழந்தைங்களை இழந்து, கணவரை இழந்து, சொத்து போய், இருக்கிற வேலை போய், வாழ்க்கையில் அவங்க உடம்புல உயிர் மட்டும்தான் மிஞ்சி இருந்த ஒரு ஸ்டேஜாக. அந்த சிஸ்டர் என்கிட்ட சொல்லும் போது அவ்வளோ ஒரு மனசங்கடத்தில் சொன்னாங்க, இது எல்லாத்தையும் இழந்து என்ன பண்ணுறேன்னே புரியாமல் இருந்த ஒரு தருணம் சிஸ்டர். அந்த டைமில் தான் வராகி அன்னை வந்து என் லைஃப்குள்ளே வந்தாங்க. அப்போ ஏதோ ஒரு பலம் வந்து நமக்கு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, வராகி அன்னை நமக்கு நம்மக்கிட்ட வந்துட்டாங்க, நம்ம எப்படியாவது இவங்க கை பிடிச்சி நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டேன். ஏன்னா நம்ம எல்லாம் இழந்து இருக்க தருணம் வந்துட்டு ஏதாவது ஒரு வழி வந்து நமக்கு காமிப்பாங்க. இதுதான் நீ போக வேண்டிய வழி, இதை நீ பிடிச்சிக்கோன்ற மாதிரி ஒருத்தங்க கை காமிக்கிறாங்க. அப்படி அவங்க கையை பிடிச்சிட்டு போனால் நம்ம கரெக்டாக போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கையை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும் சிஸ்டர், அதை மட்டும் விடவே கூடாது. அப்படி தான் நான் வராகி அன்னையோட கையை பிடிச்சேன் அப்படிங்கிறது அந்த சிஸ்டர் சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து சொன்னாங்களாமா, இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு பாவக்காய் தீபம், பூசணிக்காய் தீபம் இதெல்லாம் வந்து அஷ்டமியில் போடுங்க, வராகி அன்னைக்கு போட்டாலும் சரி இல்லை கால பைரவருக்கு போட்டாலும் சரி, இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லும் போது கூட அந்த விஷயத்தை வந்து இவங்க பெருசாக எடுத்துக்கல. இதெல்லாம் வந்து எல்லாரும் சொல்கிறது தானே இந்த பரிகாரம் எல்லாம், இதெல்லாம் செஞ்சு எங்கே சரியாக போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கையே இல்லாமல் தான் அவங்க சொல்கிறத நான் கேட்டேன். இருந்தாலும் என்னோடய உள்ளுணர்வு வந்துட்டு சரி ஒரு வாட்டி நம்ம செஞ்சு பார்க்கலாமே, இதை ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்துட்டு இந்த அஷ்டமியில் வந்துட்டு இந்த வழிபாடுங்கிறத நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சிஸ்டர் சொன்னாங்க.
அஷ்டமியில் பாவக்காய் தீபம் வந்து அவங்க போட்டிருக்காங்க. கால பைரவருக்கு எட்டு வாரம் போட்டிருக்காங்க. அதே போல் வராகி அன்னைக்கும் எட்டு வாரம் போட்டிருக்காங்க. மாறி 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 வந்து இவங்க அந்த எட்டு வாரம் எட்டு வாரம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அஷ்டமியில் தொடர்ந்து அஷ்டமியில் மட்டும் அந்த எட்டு அஷ்டமிகள் சொல்லுவாங்களே, ஒரு ஒரு அஷ்டமிக்கும் அவங்க போடுறத அப்படி சொல்கிறாங்க. போட்டுட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் பாருங்கள், நான் சொல்ல சொல்ல மணி கூட அடிக்குது பின்னாடி. அவங்க லைஃப்பில் இழந்த எல்லா விஷயங்களும் ஒன்றொன்னா கிடைக்க ஆரம்பிச்சுதான், ஒரு ஒரு விஷயமா நடக்க ஆரம்பிச்சுதான். அவங்க ஹஸ்பண்ட் சண்டை போட்டு அவங்க குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டார். ஃபஸ்ட்டு குழந்தைங்க ஃபோன் பண்ணி பேச ஆரம்பித்து குழந்தைங்க வந்து ஒட்டினாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒட்டினாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இழந்த வேலை வேலைக்கு வர வேணாம்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதே கம்பெனிலேருந்து திருப்பி கூப்பிட்டு வேலைக்கு இவங்களை வர சொன்னாங்க. இப்படி பல நல்ல விஷயங்கள் இதை வந்து தொடர்ந்து அவங்க செய்யும் போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எட்டு வாரம் எட்டு வாரம் கணக்கு வச்சு கணக்கு வச்சு கரெக்டாக அந்த எட்டு வாரம் முடியும் போது ஏதாவது ஒரு நல்லது நடந்துரும் சிஸ்டர், அடுத்து நான் இன்னொரு விஷயத்துக்கு செய்வேன், அதே எட்டு வாரத்துக்குள்ளே அது நடந்துரும். இப்படி மாறி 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 வராகி அன்னைக்கு வச்சதுலையும் சரி, காலபைரவருக்கு வச்சதுலையும் சரி, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கிது. இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் என் லைஃப்பில் பண்ணுச்சு அப்படிங்கிறத அவங்க ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னாங்க. இன்றைக்கி கூட நம்ம வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயமே அதுதான். நீங்கள் லைஃப்பில் என்னோடய வாழ்க்கையில் வெறும் கசப்பு மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன், என் லைஃப்பில் சந்தோஷங்கிறதே நான் பார்த்ததில்லை, என் லைஃபே கசந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்கிற இன்றைக்கி விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது கால பைரவர் சன்னதி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அல்லது வராகி சன்னதி இருக்குன்னா நான் சொல்கிற இந்த விஷயத்த வராகிக்கும் செய்யலாம், கால பைரவருக்கும் செய்யலாம். ரெண்டு பேருக்குமே நீங்கள் செய்யலாம். யாராவது ஒருத்தருக்கு செஞ்சால் கூட ஓகே தான், உங்கள் விருப்பம்தான். ஒரே ஒரு பாவக்காய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாவக்காயை நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, மஞ்சள் நீர் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் நீரில் நினச்சி அதை நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தொடச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பாவக்காயை ரெண்டாக வந்து வெட்டிக்கோங்க. ரெண்டாக வெட்டும் போது உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உள்ளே இருக்கிற அந்த சீடு எல்லாமே வந்து எடுத்துருங்க. அந்த விதைகள் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் எம்டியாக அந்த இதை நீங்கள் வச்சுருக்கணும், சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த விதைகள் எல்லாம் நீக்கிட்டு அந்த பாவக்காய்க்குள்ளே என்ன பண்ணணும்னா நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த வழிபாடு நம்ம செய்யறக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் வழிபாடு பண்ணணும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கருப்பு மிளகு, பெப்பர் நம்ம ரசத்துக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த பெப்பர் குறைஞ்சது எட்டு எண்ணிக்கையில் எட்டில் ஆரம்பித்து இருபத்தி ஒரு மிளகு வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, குறைஞ்சது எட்டு மிளகாச்சும் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த எட்டு மிளகையும் என்ன பண்ணணும்னா ஒரு சிவப்பு துணி சின்னதாக ஒரு கை அளவுக்கு இல்லை நீங்கள் அதை விட கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. எட்டு மிளகு நம்ம கட்டுற அளவுக்கு அந்த துணி இருக்கணும். எடுத்து அந்த எட்டு மிளகையும் அந்த துணிக்குள்ளே வச்சு இந்த மாதிரி ஒரு முடிச்சாட்டாக போட்டு ஒரு மஞ்சள் நூலோ பச்சை நூலோ இல்லை வெள்ளை நூல் கூட நீங்கள் போட்டு கட்டலாம். அது கழண்டு வரக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் இதை கட்டிட்டு நம்ம பாவக்காய்க்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ அதுக்குள்ளே இந்த மூட்டையை வந்து அப்படியே நீங்கள் வச்சிடணும். அதாவது திரிக்கு பதிலாக இதை வந்து நம்ம திரியாக பயன்படுத்த போகிறோம். பாவக்காய்க்குள்ளே எண்ணெய் ஊற்றி இந்த மிளகு மூட்டையை வச்சு தீபம் வைக்க போகிறோம், சரிங்களா? இதுதான் ப்ரொசீஜர். இதை வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா நல்லா ஒரு திரிச்சு விட்டுக்கோங்க. நல்லா திரி போல் அந்த மிளகு மூட்டையை நல்லா திரிச்சு விட்டு பாவக்காய்க்குள்ளே வச்சுக்கோங்க, சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை தீபமாக வைக்கணும். இது வந்துட்டு நீங்கள் எந்த விஷயம் நடக்கணும்னு நினச்சி வேண்டிட்டு பண்ணுறீங்களோ அந்த விஷயத்த கண்டிப்பாக நடத்தி காமிச்சிரும். உங்கள் வாழ்க்கை கசந்து போன உங்கள் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த வழிபாட்டுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இதை தொடர்ந்து செஞ்சு நம்ம சகோதரி சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதை தொடர்ந்து இப்போ வர அவங்க செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு விஷயம் நமக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இதுதான் அந்த சக்ஸஸ் அப்படிங்கிற அந்த ஃபார்முலா மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை மட்டும் விட்டுறவே கூடாது சிஸ்டர், அதை மட்டும் நான் பிடிச்சிட்டேன், நான் நல்லா ஸ்ட்ராங்காக இந்த மெத்தடை பிடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. தொடர்ந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக அவங்க செஞ்சுட்டே இருக்கிறது, அது வெற்றி கொடுக்கறது, மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணுறது, வெற்றி கொடுக்கறது, இதையே ரொட்டீனாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒரு அஷ்டமிலையும் வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி, அஷ்டமியில் என்ன வேலை இருந்தாலும் ஃபஸ்ட்டு இதை அவங்க செஞ்சுட்டு தான் வந்து மற்ற வேலையை பார்ப்பாங்களாம். இதை நீங்கள் செய்கிறதா இருந்தால் காலையில் நேரமும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் டைம் கூட செய்யலாம். ஈவினிங் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்குன்னா சிக்ஸ் தேர்ட்டி போல் நீங்கள் அப்போ கூட இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாங்க. இதே போல் பலன் கொடுக்கக்கூடிய இன்னொரு விஷயம் உங்களுக்கு என்னென்னா, ஒன்று பாவக்காய் நம்ம போடுறோம், இன்னொன்று பூசணிக்காயிலையும் போடுவாங்க. இந்த பூசணிக்காய் தீபமும் பயங்கர பவர்ஃபுல்லுங்க. அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பயங்கரமான கந்திருஷ்டிக்கெல்லாம் இந்த பூசணிக்காய் தீபம் வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். பூசணிக்காயிலையும் நீங்கள் அந்த ரெண்டாக வெட்டி, பூசணிக்காய் ரெண்டாக வெட்டி அதில் இருக்க விதைகளெல்லாம் நீக்கிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் வைக்கலாம். சேம் இதே போல் மிளகு மூட்டை அதில் உள்ளே வச்சு நீங்கள் போடலாம். அப்படி இல்லைனாலும் கூட வெறும் எண்ணெயை ஊற்றி கூட நீங்கள் தீபம் வைக்கலாம். சரிங்களா? சப்போஸ் மிளகு போடுறதுக்கு உங்களுக்கு முடியாது அப்படின்னா வெறும் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் அந்த பூசணிக்காய் தீபம் போடலாம், பாவக்காய் தீபமும் போடலாம். இது என்னென்னா மிளகு வச்சு வைக்கும் போது மிளகு வந்து பல வகையில் நம்ம திருஷ்டியாகட்டும் தடைகளாகட்டும் அது என்னவா இருந்தாலும் அது உடச்சிருந்துரும். மிளகுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. அதனால இது வந்து இப்படி செய்யறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். உங்களால் எது முடியுமோ இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்றாச்சு இந்த அஷ்டமியில் செய்ய பாருங்கள். இன்னைக்கு ஈவினிங்கோட வந்து அஷ்டமி முடிஞ்சிருமே, அப்போ என்ன பண்ணுறதுன்னா அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அதோட பவர் இன்னைக்கு நாள் முழுக்க இருக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இந்த விஷயத்தை போய் செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். எப்போவுமே ஒரு விஷயம் நமக்கு தெரியுதுன்னா அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது தான் அதோட மகிமை என்னங்கிறது, அதோட பவர் என்னங்கிறது உங்களுக்கு காமிக்கும். பட் நம்மள பல பேருக்கு என்னென்னா இன்ஸ்டண்ட்டாக சொல்யூஷன் வேணும், உடனே நடக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். உடனே நடக்கிறதுங்கிறது சில விஷயங்களில் நடக்கும். பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரச்சனைகளோட வீரியத்தை பொறுத்து தான் அதோட பலன்கிறது வேறுபடும். அதனால நிறைய விஷயங்களை முயற்சி செஞ்சு பார்த்துட்டே இருங்க. தொடர்ந்து அதை கண்டினியூ பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்த கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி இதை வந்து நான் கரெக்டாக பண்ண போகிறேன் அப்படிங்கிறது நீங்களே உங்கள் மைண்டில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு அதோட பவர் என்னங்கிறது தெளிவாக தெரியும். சரிங்களா? அவசியம் நான் சொன்ன இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது கோயிலுக்கு போய் தான் செய்யணும், வீட்டிலையும் செய்யலாம். செஞ்சால் கண்டிப்பாக ரூல் இருக்குது, நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைம் இல்லாமல் மற்ற நாட்களில் இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.